இயேசு கிறிஸ்து உங்களிடத்துல வந்தாலும், நீங்க இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்தாலும், நீங்க வந்திருக்கிற நேரம், அவர் உங்களிடத்துல வந்திருக்கிற நேரம், உங்க வாழ்க்கைய மாற்றி அமைக்கிற நேரம். முப்பத்தெட்டு வருஷமா தான் மாற்றிக்கொள்ள நினைத்த பெதஸ்தா குளத்தின் அருகே வியாதியாயிருந்த மனுஷன் அவனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியல. வேற எந்த மனுஷனாவது என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருவாங்க அப்படின்னு நினைச்ச மனுஷனுக்கு ஏமாற்றமே. இந்த உலகத்துல மனிதர்கள் நம்மிடத்துல வந்தாலும், நம்ம மனிதர்களிடத்துல போனாலும் நம்முடைய வாழ்க்கையை அவங்களால மாற்றி அமைக்க முடியாது. முப்பத்தெட்டு வருஷமா ஏமாற்றத்தை சந்தித்த அந்த பெதஸ்தா குளத்தின் அருகே வியாதியஸ்தனாய் இருந்தவனை தேடி இயேசு சென்றாரு. அன்றைக்கு அவனுடைய வாழ்க்கை மாற்றி அமைக்கப்பட்டது. அவனுடைய வியாதியின் படுக்கை மாறினது, அவனுடைய நிலை மாறினது. இன்னைக்கு இயேசு உங்களிடத்துல வந்திருக்கிறாரு. இன்னைக்கு இயேசுவினிடத்துல நீங்க வந்திருக்கிறீங்க. இந்த நேரம் ஒரு இனிமையான ஒரு நேரம், இன்பமான ஒரு நேரம். உங்க வேதனைகளுக்கு, உங்க வலிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிற நேரம். உங்க வாழ்க்கை இனிமையாய் மாறுகிற நேரம். ஆண்டவர் சொல்றாரு, அநேகருடைய வாழ்க்கைய நான் மாற்றி அமைத்து கொண்டிருக்கிறேன். நீ வெகு காலமா இந்த வேதனையை அனுபவிக்கிறேன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீ பயப்படாத, நான் இன்னைக்கு உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ என்னை தேடி வந்திருக்கிற. உன் வியாதியின் படுக்க மாறும், உன் துன்பம் மாறும், உன் கஷ்டங்கள் மாறும். உனக்கு விடுதலைக்கான வழி திறக்கும் மகளே. நிறைய பேர் மேல அந்த அபிஷேகம் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. பின்னாடி இருக்கிற கடைசியில் இருக்கிற மக்கள் மேல கைத்தட்டி பெற்றுக்கொள்ளுங்களேன், கைத்தட்டி பெற்றுக்கொள்ளுங்களேன். இந்த நேரத்தில் அசதியா இருந்துடாதீங்க. இந்த நேரத்தில் அசட்டியா இருந்துடாதீங்க. விசுவாசிங்க, விசுவாசிங்க, விசுவாசிங்க. இது என் வாழ்க்கை மாறுகிற நேரம்.